நீங்க தெரியும். ஊர் பேர் சரியா ஞாபகம் இல்ல. வச்சுக்கிறேன், அனுப்புங்க. ஊர் பேர் மட்டும் ஞாபகம் இல்ல. அது மட்டும் கொஞ்சம் தெரியலையா? தெரியுது, நல்லா தெரியும். நலமா அக்கா? ம் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்க. அழகு. ம் thank you sister, thank you. ம் ம் ராமன் கே ம் நல்லா இருக்கேன். நீங்கள் சாரி, திங்கட்கிழமை வந்தது, இப்போது இல்லை. மழையா? Okay okay friends. Friend வர மாதிரி இருக்கு மழை, ஆனால் வரவில்லை. ஓ அப்படிங்களா? திங்கக்கிழமை வந்துச்சு மழை, அதுக்கப்புறம் மழை இல்லை, வர மாதிரி இருக்கு, மழை இல்லையா? ஓகே ஓகே சூப்பர். சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. Raman friend Raja hi Anu, how hi Anu, no brother live why?
என்ன பண்ண நல்லா இல்லைன்னா
சாப்பிட்டு இருக்கார், சாப்பிட்டு இருக்கார். அதோ லைவுக்கு வராரு ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க.
அவ்வளோ வச்சுட்டாரா?
இனி இரவு வணக்கம். அதே மாதிரி லைக் பண்ணுங்க. ராமன் கே ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா என்ன சொல்லுங்க. ஹாய் பிரியம்மா அக்கா, சாப்பிட்டீங்களா? அண்ணா சாப்பிட்டாங்களா? அண்ணா இந்த சாப்பிட்டார், லைவுக்கு வராரு பிரியம்மா.
ம்.
நம்ம கிரிஷ் குட்டி என்ன பண்றாரு சொல்லுங்க பிரியம்மா. விச்சு என்ன பண்றாரு? விச்சு நல்லா இருக்காரா? விச்சு ப்ரோ. டுடே ஸ்பெஷல் சமையல் என்ன? நம்ம வீட்டில் வந்து திருவண் திருநெல்வேலியா?
ம்.
ஓகே சாரி ப்ரோ, திருவெண்ணைநல்லூர் அப்படின்னு நினச்சிட்டேன்.
ஆ அந்த கோழி பரவாயில்ல, அந்த மாதிரி உக்காராத இப்படி உக்காந்து.
நம்ம வீட்டில் வந்து தோசை சாம்பார் தான் bro. Tirunelveli okay super. Tirunelveli Subash bro. ம் நீங்கள் ஓகே, கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள் ப்ரோ. கண்டிப்பாக அந்த பக்கம் ஏதாவது வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுறேன் ப்ரோ. ஓகே, சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்ன சொல்லுங்கள். குட்டீஸ் எங்க? குட்டீஸ் எல்லாருமே வந்து இன்னைக்கு தூங்கிட்டாங்க, மூணு பேருமே. ராஜா ப்ரோ. கற்பகம் சிஸ்டர், ராசாவே உன்னை காணாத நெஞ்சு காத்தாலே போனது, பொன்னானே உன்னை தேடுது, ராசாவே உன்னை காணாத நெஞ்ச. Okay super song sister, super song. Mukkuthi Muthazhagu மூணாம்பிர பொட்டழகு. Super super super. இன்னும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இன்னும் சாப்பிடல? சாப்பிடுங்க friends. Upma Anu. Okay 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 super super சூப்பருங்க. காலையிலிருந்து சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். என்ன இன்னைக்கு ஃபுல்லாக எல்லாரும் சுபாஷ் ப்ரோ மூணு நாள் மூணு வேளை சாப்பிடலையா நேற்று? அவரும் இன்னைக்கு சாப்பிடல. நீங்கள் காலையிலேருந்து சாப்பிடல. ஏன் என்ன சொல்லுங்க? என்ன ஒர்க் வேலை அதிகமா? Good night Anu and brother. Thank you so much. Like போட்டிங்களா ராஜா ப்ரோ? லைக் போட்டு போங்க மறக்காம. ஓகே ஓகே அக்கா. கிரிஷ் தூங்குறான் அக்கா. அப்படியா? ஓகேம்மா. விச்சு ப்ரோ நல்லா இருக்காரா என்ன சொல்லுங்க. வீட்டில் அனைவரும் நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. கற்பகம் சிஸ்டர், நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் திருப்பழங்க எங்கு வாழணும். ஓகே ஓகே, இந்த பாட்டுமே சூப்பர் தான். இந்த பாட்டும் சூப்பராக தான் இருக்கும் கற்பகம் சிஸ்டர். நீங்கள் சொல்கிற எல்லா பாட்டுமே வந்து சூப்பராக தான் இருக்கும். Okay okay. வாழ்க்கைக்கு நிம்மதி தரும் மந்திரம். ஓனா சொல்ல பார்த்து தான் சொல்கிறேங்க, பிடிச்சிருக்கு சொல்கிறேன். வாழ்க்கைக்கு நிம்மதி தரும் மந்திரம். உங்களை கோபப்படுத்தும் போது மௌனமாயிருங்கள். உங்களை கோபப்படுத்தும் பொழுது மௌனமாயிருங்கள். விலக்கி வைக்கும்போது சற்று விலகியே இருங்கள். உங்களை கோபப்படுத்தும் போது மௌனமாய் இருங்கள். விலக்கி வைக்கும்போது சற்று விலகியே இருங்கள். பெருமைப்படுத்தும் பொழுது துள்ளி எழாதீர்கள். பெருமைப்படுத்தும் போது துள்ளி எழாதீர்கள். உதாசீனப்படுத்தும் போது உடைந்து விடாமல் இருங்கள். உதாசீனப்படுத்தும் பொழுது உடைந்து விடாமல் இருங்கள். அவமானப்படுத்தும் போது தவறியும் அழாமல் இருங்கள். அவமானப்படுத்தும் பொழுது தவறியும் அழாமல் இருங்கள். தோல்வி அடையும் போது துணிந்து எழுங்கள். தோல்வி அடையும் பொழுது துணிந்து எழுங்கள். வெற்றி பெறும் பொழுது பணிந்து இருங்கள். வெற்றி பெறும் பொழுது பணிந்து இருங்கள். காயம் படுத்தும் பொழுது காயம் படுத்தும் போது கண்டும் காணாமல் இருங்கள். காயம் படுத்தும் போது கண்டும் காணாமல் இருங்கள். உண்மையாலுமே எல்லா வரிகளுமே வந்து சூப்பர்.